பேசுறது எடியா என்னையா நீங்க கேமரா வச்சு எடியா
போட. ஆடு போனா போற பார்த்தா ஓவர் மாதிரி பண்ண அடிச்சு மூஞ்சி போட.
பாக்குறியா?
கேமரா வச்சு ஆட்டிக்கிட்டு இருக்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஒரு ஃபன்னான வீடியோ தான் பார்க்க போகிறோம். திருச்சி ரமேஷ் ஸ்கெட்ச் கார்த்தி அவங்கள வச்சு நம்ம ப்ராங்க் பண்ண போகிறோம். நம்ம திருச்சி சுரேஷ்குமார் அண்ணன் தான் ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறதுக்காக அவங்கள கூட்டி வந்திருக்காரு. எனக்கு கால் பண்ணாரு, வாடா ஒரு ப்ராங்க் ஒன்று பண்ணிவிட்டு போடா அப்படின்னு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறீங்க, இது உங்கள் பொண்ணு.
சரி
அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறதை நீங்கள் பார்த்துறீங்க.
சரி
அப்போ உங்களோட ரியாக்ஷன் என்னவா இருக்கும், அதான் இப்போ சீன்.
சரி.
இப்போ போலாமா? ரைட், ரெடிண்ணா.
அப்படி தோல்ல கை போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம், போட்டு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க, வந்து நேச்சுரலாக வரணும். போலாண்ணே.
என்ன பண்ணிட்டு இருக்க?
அண்ணே, பெத்த பிள்ளைய பார்த்தோன்னு என்ன பண்ற?
என்ன பண்ற?
அதான் ஆல்ரெடி ஒரு பையனோட நின்றுட்டு இருக்கு, என்ன பண்ற? போய் திருப்பி கேட்க. போன போன போன.
நான் தான் அப்பவே சொன்னேன், அப்பா கேரக்டர் வேற ஆளை மாத்துங்கன்னு.
சரி விடு கார்த்தி, கோச்சியா.
ஏய்
அண்ணா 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 அண்ணா, இன்னொரு டேக் போலாண்ணே போலாண்ணே.
சரிண்ணே, என்ன ரெடி?
ரெடி, சூப்பரா பண்ணு. பேசுமா, உங்க அப்பா கேரக்டர் வந்து கேட்கிறாரு, ஏதாவது பதில் சொல்லணும்ல.
பரவாயில்ல, நல்ல பையன் இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
சரி, ஃபைனல் டேக்.
நல்லா இருக்கு.
கார்த்தி ஏதாவது பண்ணு கார்த்தி, பேசாம.
போலாம் போலாம் சார். பண்றேன் சார், சார் பண்றேன் சார், போங்க சார்.
யோ, உன் மாமனாரியா வந்து கேள்வி கேட்கல, உனக்கு கொஞ்சமா பயம் இருக்குல்ல, ஏதாவது எடுத்து பேசணும், பிள்ளை லவ் பண்ற ஏதாவது ஒன்று சொல்லியா?
சரி சார், சொல்றேன் சார்.
என்னையா பெரிய ஆர்டிஸ்ட் கூட்டிட்டு வந்து ஏயா சாவடிக்கிறீங்க? போப்பா, ஃபைனல் டேக்குப்பா, ரெடியா? போலாம்.
லவ் பண்றவன் பார்த்து யாரு நீ கேப்ப? யாரு கேட்டு நீ ஃபர்ஸ்ட் வாங்கி வந்த?
எனக்கு ஒண்ணு தெரியவே தெரியாது.
டேய் யாரா நீ?
தம்பி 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 தம்பி, ஷூட்டிங் போயிட்டு இருக்கு
எனக்கு நீ யாருன்னே தெரியாது.
அண்ணே ஷூட்டிங் போட்டும்னே, நான் லவ் பண்ற பொண்ணு, லவ் பண்ற பொண்ணு யாருக்குன்னு நடிக்க வந்திருக்கு?
தம்பி, என்ன தம்பி பண்ற?
ஏய் என்ன இருக்க? நம்ம கூட்டம் வந்து பிள்ளை லவ் பண்றாங்க.
யாரு யாரு
ஃபர்ஸ்ட் நீ யார்? ஃபர்ஸ்ட்
தெரிஞ்சவங்களா யாரு?
எனக்கு இவன் யாருன்னே தெரியாது.
ஃபர்ஸ்ட் இவங்க ரெண்டு பேர் யாரு?
நாங்க
நான் யாருன்னு என்ன கேட்கறத விட வேற யாருண்டியாவது போய் அவர் யாருன்னு கேட்டு பாரு.
நீ யாரா இருந்தா உனக்கு என்ன
தம்பி தம்பி
நான் ஷூட்டிங்
தம்பி தம்பி, ஷூட்டிங் போயிட்டு இருக்கு தம்பி.
மரியாதை பேசுங்க.
உங்க பிரச்சனை இல்ல இல்ல, அந்த பொண்ணுக்கு உனக்கு தெரிஞ்சதாக இருக்கட்டும், இதெல்லாம் வெளியில வச்சு நாங்க ஷூட்டிங் எடுத்து முடிச்சுக்கோம்.
அப்படி அப்படி முடியாதுண்ணே. நான் லவ் பண்ற பொண்ணு அது
என்ன லவ் பண்ணு, ஷூட்டிங் போயிட்டு லவ் பண்றது அந்த பொண்ணு இல்ல இல்ல அப்புறம் லவ்.
அது கேட்டு வரணும். நான் லவ் 2 வருஷம் லவ் பண்ணிருக்கேங்க.
2 வருஷம் எங்க எங்க
தெரியாது, நான் உங்கள்ட்ட தான் பேசிட்டு இருக்கேன்.
தேவையில்லாத வந்து பிரச்சனை பண்ற?
உங்க ரெண்டு பேரும் பேசவே கிடையாது. இங்க வா, நீ வா, என் வீட்டுக்கு வா.
ஏய் அந்த பிள்ளை கூட்டு வந்தது நாங்க.
தம்பி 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 சார், இவங்களை ஆர்டிஸ்டா கூட்டிட்டு வந்தது நான்ப்பா.
யார் யார் உன்னை ஏமா யார் உன்னை நடிக்க கூட்டு வந்தா?
நீங்க தான் கூட்டு வந்தீங்க. இவன் எனக்கு யாருன்னே தெரியாது.
நான் லவ் பண்ற பையன்.
அந்த பிள்ளை எந்த ஊர் சொல்லு? அந்த பிள்ளை எந்த ஊர்?
அது அது தேவையில்ல, அது உங்கள்கிட்ட சொல்ல அவசியம் இல்லை. நான் அந்த புள்ளைய லவ் பண்றேன், நீ வா வீட்டுக்கு போலாம் வா.
இங்க இருந்து வர
அந்த பிள்ளை பேராச்சும் சொல்லு,
யாருன்னே தெரியாதுன்றல.
அதை ஏங்க உங்கள்கிட்ட சொல்லணும்?
பேராச்சும் சொல்லு.
நான் அந்த புள்ளைய சொல்ல சொல்லுங்க. ஏய், நீ வா.
ஏய் குருட்டு போயாட்டு, சும்மா கடுப்பு கிளப்பிட்டு போயா.
ஷூட்டிங் இருக்க
சும்மா கடுப்பு மயில.
எனக்கு நீ யாருன்னே தெரியாது.
ஃபர்ஸ்ட் நீங்க யாரு?
நான் யார்?
டைரக்டர், நான் ஏஜென்ட், இந்த படத்துல நடிக்கிறேன். இந்த பையன் ஹீரோ நடிக்கிறாப்ல, இந்த பிள்ளை ஹீரோயின் நடிக்குது.
ஏப்பா அவன்கிட்ட என்னப்பா சொல்றீங்க? என்ன என்ன அவனுக்கு பிரச்சனை?
நீ யாரு?
ஏமாத்திருச்சுன்னா இப்போ வந்து இப்போ சட்டம் போட்டுருக்காங்க கவர்மெண்ட்ல. யாரு யார் கூட வேணாலும் இருக்கா, யார் வேணாலும் பண்ணலாம். உன் ஜவுளத்துக்கு வந்து ஷூட்டிங் வந்து கொடுத்துட்டு போடா போடா.
என்ன கேட்கணும்? ஹலோ என்ன என்ன தள்ளி விடு.
ஏய்
என்ன
தம்பி தம்பி
மாமா கோவம் வந்துருச்சு.
தம்பி, நீ பண்ற சரியில்லை தம்பி, அடிச்சு போட தம்பி. ஒரு அளவுக்கு தான் பொறுமைங்கிறது.
போச்சுங்க சார். யார் சார்? என்ன சார்
போ, தயவு செய்து போ.
டென்ஷன் கிளப்பிருக்கான்.
இப்போ கஷ்டப்பட்டு நான் எல்லாம் இங்க கூட்டிட்டு வந்து இங்க சூட்டு எடுத்துக்கிட்டு இங்க வந்து டார்ச்சர் பண்ணிட்டு போயா. ஐயோ,
மூணு பொண்ணை அடிக்க
சரக்கு போட்டு வந்து உங்களுக்கு இல்லாமல் இருக்கு
தண்ணி குடியா?
வைக்கிற, பொண்ணை
ஏய்
எனக்கு நீ யாருன்னே
அடிக்கிறாங்க.
தண்ணி குடியா?
தெரியாது. போடா முதல்ல இங்க இருந்து.
ஏய் போறியா? உங்க போ.
நீங்க மூணு பேரும் சரக்கு அடிச்சிருக்கீங்க போல.
யார் நாங்க?
ஆமா
யாரு யாரு?
நீ பாத்து
நான் பார்த்தேன், மூணு பேரும் சரக்கு அடிச்ச மாதிரி தான் பேசுறீங்க.
ஏய், மரியாதை பேச, அடிச்சு மூஞ்சிய கிழிச்சு போடாம பாத்துக்க போ.
பாக்குறாரு.
அந்த பொண்ணு சொல்லிட்டான், அந்த பொண்ணை நான் லவ் பண்ணி
என்ன அந்த பொண்ணு சொல்லாதே, போயா நீ முதல்ல போயா.
போச்சுங்க சார்.
நம்ம கடுப்பு மயிரை கிளப்பிட்டு போயா.
நீ வா.
ஏன் நீ போ முதல்ல.
தம்பி, மரியாதை கட்டு போடு தம்பி.
நீங்க யாரு ஃபர்ஸ்ட்?
ஏய்
ஏய் மரியாதை ஏய் மரியாதை பேசுன்னு சொல்லிட்டு
இவங்க யாரா இருந்தா உனக்கு என்ன?
உனக்கு என்னடா மரியாதை?
தம்பி தம்பி, ஏய் கார்த்திக், ஏய் கை நீட்டுற அளவுக்கு மரியாதை கட்டு போடு கார்த்திக்.
வேணா ஒரு பொண்ணை நீங்க கூட்டி
ஏய் போடாது மயிறு போடா.
நான் பாட்டுல பேசிக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டுல இது பண்ணிட்டு இருக்க. யார் என்ன கேட்க வேண்டியதானே?
என்ன செய்ய சொல்ற அவனை? ஏய் யாரா நீ?
நான்
யார் யாரு யாரு யாரா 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 நீ?
அடிக்கிறது நீ யாருன்னு எனக்கு தெரியாது.
அந்த பிள்ளை தெரியாதுன்னு சொல்லு, அப்ப நீ கிளம்பு.
ஏன் லவ் பண்ணிருக்கேங்க.
இதெல்லாம் எங்க அண்ணா ரமேஷ் அண்ணா, இந்த பிள்ளை யாருன்னு எங்க இருந்தா கூட்டிட்டு வந்தா?
என்ன லவ் பண்ணிருக்க?
ஏன்னா அப்படி சாவடிக்கிறீங்க?
ஃபர்ஸ்ட் நீங்க ரெண்டு பேரும் யாரு? நீ உங்களை
நான் என்ன
தம்பி எங்க தம்பி?
பார்த்தாலே அக்யூஸ் மாதிரி தான் தெரியுது.
பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு தம்பி, பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு.
மரியாதை பேசுனா அவ்வளவுதான் நான் சொல்றேன். எப்பா எப்பா அவனை போச்சல்பா, அவனை போச்சல்பா, பிரச்சனை ஆயிரும், அவனை போச்சல்.
இந்த போயிடு, அவன் டென்ஷன் ஆனா வேற மாதிரி ஆயிரும் பிரச்சனை.
ராங்கா போய்கிட்டு இருக்கு,
2 வருஷம் லவ் பண்ணிருக்கேன்.
நீ லவ் பண்றதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ரணரணமா ஆயிரும்.
அந்த புள்ள சொல்லணும்.
யாருக்கு?
அந்த புள்ள சொன்னா அந்த பிள்ளைக்கு மேஜர் ஆயிருந்தா நாங்களே கட்டி வச்சிருவோம். ஆனா
ஏன் இங்க அண்ணா, நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறத கூட்டிட்டு வந்திருக்கோம். ஷார்ட் பிலிம் புடிச்சு விரட்டி உண்டா சும்மா தேவையில்லாம எல்லா பிரச்சனையும் காரணம் நீதான்.
2 வருஷம் லவ் பண்ணிருக்கேங்க.
இருங்க, நீ என்ன சொன்னீங்க? ஷூட்டிங் அழகான பிள்ளை வேணும்னு சொன்னீங்களா?
ஆமா
நான் உங்க இந்த பிள்ளை வந்து போட்டோ பார்த்தேன் இன்ஸ்டாகிராம்ல, பார்த்துட்டு மெசேஜ் பண்ணேன்.
சரி சரி.
ஏ அதெல்லாம் ஒரு பிரச்சனை. யார் நீ?
இல்ல
என்ன போச்சுல்றா? இன்ஸ்டாகிராம்ல பார்த்து மயிரில் பார்த்து இது பண்ணிக்கிறேன். அவனை போச்சல்பா, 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 அவனை
ஏண்டி 3 பேரை வச்சு நீ என்ன அடிக்க வைக்கிற?
ஏய் நீ யாருடா?
போச்சல்.
எனக்கு நீ யாருன்னு எனக்கு தெரியாது.
போயிரு, அவன் டென்ஷன் ஆயிடுவான், போடுறா.
தேவையில்லாத பிரச்சனை பண்ணாத, போ இங்க இருந்து.
ஏய் ஏய் உன்னால எனக்கு பிரச்சனை இல்லை, போடா.
கூடவே இருப்பேன்னு சொன்னாங்க.
ஏய் நீ எங்க இருந்துடா வர்றீங்க? ஏன்டா சாவடிக்கிறீங்க?
அந்த பொண்ணை நான் இப்ப கூட்டிட்டு போகணும்.
கூட்டிட்டு போறியா?
ஏய் உன் கூட எல்லாம் வர முடியாது. நீ என்னடா பண்ணுவ?
லவ் பண்ணிருக்கல,
ஏ
போடா முதல்ல.
லவ் பண்ணிருக்கல.
யாருன்னே தெரியல, யாருன்னே தெரியல. அந்த பொண்ணு பேராச்சு சொல்றான்.
ஐயோ சாவடிக்கிறாங்களே.
நீ அந்த பொண்ணோட பேர் சொல்றான்.
அண்ணனா அப்ப மச்சானா எனக்கு?
யாருடா உனக்கு?
மச்சம் போற மயிர புடிக்கிட்டு.
இங்க இருந்து.
எப்பா அவனை பொண்ணை போச்சொல்லு சத்தியமா
இல்ல சொல்லிருக்கலாம்ல மச்சானு.
இங்கேண்ணா ரமேசனா, இங்கேண்ணா ரமேசனா, இப்ப இந்த புள்ளைய தான் அவன் வந்து கார்னர் பண்ணி பேசிட்டு இருக்கான். இந்த புள்ள யாரு எங்க இருந்து கூட்டிட்டு வந்த? நீ தான் இந்த பிரச்சனை முடிச்சோன்னு.
இல்ல நான் மச்சான்ட்ட பேசிக்கிறேன். அதான் மச்சான் தானே.
மச்சான், ஏய் அவன் கார்த்திடா, அவன் ஆர்டிஸ்டா, அவன் இந்த புள்ள நடிக்க வந்ததுடா.
இங்க போடா, அவங்க மச்சான்.
இப்ப அண்ணன்னு சொல்லிச்சுல.
யாரு?
ஏய் அண்ணெல்லாம் கிடையாது. இவனை நான் உண்மையாலுமே லவ் பண்றேன். இவனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
ஏய் ஏய் ஏமா நீ என்னம்மா நீ?
நீ என்ன பண்ணுவ?
ஏய்
என்னடா நடக்குது இங்க? என்னடா நடக்குது?
என்ன
ஏமா அப்படி ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சுமா.
அப்ப எத்தனை பேர்?
ஏய்,
Ramesh ஏய் வேலையா சும்மா அடிச்சுக்காதீங்க. ஏன் எவ்வளோ ஒருத்தருங்க நீங்க அடிச்சுக்கிறீங்க லூசு மாதிரி. அண்ணா எந்த சாரிண்ணே சாரிண்ணே சாரிண்ணே. யாயா உங்களுக்குள்ள அடிச்சுக்குவீங்க? அண்ணா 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 உன்ன அண்ணா பாயா உன்ன அண்ணா உன்ன அண்ணா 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 வேணாம் வேணாம் வேணாம்.
போடா கேக்குறியா?
ஏய் தம்பி போடா போடா உன்ன உன்ன
போடா போடா.
காமெடி கிமெடி பண்ண.
அண்ணா போலாம், டைம் ஆச்சுண்ணே. கார்த்தி கார்த்தி போலாம் கார்த்தி.
போயா.
யோ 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 அவ்வளோதாயா. அந்த ஒரு சீன், அந்த ஒரே ஒரு சீன் மட்டும் எடுத்துடலாயா.
ஆளை வச்சு அடிக்க வைக்கிறேன்.
தம்பி இங்க இரு தம்பி, திருப்பி திருப்பி பிரச்சனை பண்ணாத, செம்ம டென்ஷன் ஆகிட்டு
இப்ப நீ என்ன பண்ண போற?
லவ் பண்ண நல்லா தெரியும், 2 வருஷம் லவ் பண்ணிருக்கேன்.
இருக்க. ஏப்பா டேய் உங்க பிரச்சனை அப்புறம் வச்சுக்கடா, அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும்டா.
ஏய்
நீ சம்பளம் கொடுத்துக்கு, நான் அந்த பிள்ளைய லவ் பண்றேன்.
ஐயோ என்னையா உனக்கு பிரச்சனை?
எனக்கு நீ யாருன்னே தெரியாது, முதல்ல போ இங்க இருந்து. மானத்தை வாங்காத போ.
சார் முதல்ல ஸ்கிரிப்ட் பேப்பர் எடுங்க சார்.
போக முடியாது, போக முடியாது,
ஐயோ கடவுளே.
லவ் பண்ண சொல்லல. விடு வர ஒரு விடு.
கொடுக்காது. நான் லவ் பண்றேன்ல,
என்னம்மா
நீ யாருன்னு எனக்கு தெரியாது, போ முதல்ல இங்க இருந்து.
சரி தள்ளி விடுற.
நீ எனக்கு யாருன்னே தெரியாது, போ முதல்ல. என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணாத.
ஃபர்ஸ்ட் இவங்க 3 பேர் யாரு?
நாங்க ஷூட்டிங் எடுக்க வந்துருக்கோம்ப்பா, நடிக்க வந்திருக்கு, நடிக்க வந்திருக்கு.
எனக்கு 3 பேரும் எனக்கு சொந்தம், போ.
அது என்ன கேட்டு வரணும்.
யாரு நீ பெரிய புடுங்கி உன்னை கேட்ட வர மாடா
ஒன்னே கிட்ட எங்க
நான் லவ் பண்ணிருக்கேன், நான் லவ் பண்ணி 2 வருஷம் லவ் பண்ணிருக்கேன்.
மயிறு. என்னத்தா நீ லவ் பண்ற மயிரை புடுங்க? என்ன இதெல்லாம் இவ்வளவு நேரம் போனா?
என்ன லவ் பண்ண, போ அங்கிட்டு.
ஏன் நேத்து கூட பேசணும்.
ஏய் எங்க பிரச்சனை? எங்க பிரச்சனை?
தம்பி போலாமா, நம்ம சூட் போலாமா? அண்ணா போலாம், நம்ம சூட் போலாம்.
ஏய்
தம்பி அடிச்சு போட தம்பி, அவ்வளோ தம்பி. இனிமேல் உனக்கு நேரம் சரியில்லை நினைக்கிறேன், போயிரு மரியாதையா.
கூட மாட்டேன்.
கார்த்தி நான் போலாம் கார்த்தி, போப்பா போப்பா.
ஐயா அவனை போக சொல்றேன், நடிக்க போறாங்க.
இது வரைக்கும் இருக்கியா?
ஏயா ஏயா அவன் கேமரா கேப்பே கழட்டாம வீடியோ எடுக்கிறான். இதுல நீங்க ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறீங்களா?
ஏய் போறா.
இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனடா தம்பி.
அங்க பாரியா,
அவன் பம்புல வந்தாலும் சொல்றானா, நீ என்னடா பயிர் கேமரா எடுக்கிற, ரிசல்ட் பார்த்தெல்லாம் எடுக்கிறா.
இதை ஏமாத்துறியா? நீ
நான் ஏன் உன் கூட வரணும்? நீ
ஏய் லவ்
தம்பி போயிரு,
யார் எனக்கு?
பண்ணிருக்கேன்.
நீ என்னை லவ்
தம்பி போயிரு, தம்பி
ஏ இவங்க ஷூட்டிங்
பண்ணல, போ அங்கிட்டு.
தம்பி போயிரு.
எடுக்கிற மாதிரி தெரியலடி.
அவங்க எடுத்தா எடுக்கிறாங்க, எடுக்காட்டா போறாங்க, உனக்கு என்ன இங்க?
டைரக்டர் சும்மா நிக்கிறான் நினைக்காத, மோசமான ஆளு, போயிரு.
எப்பா உங்களோட நான் மோசமான ஆளு சரியா?
ஏய் போடா. டேய் போ போ.
மோசமான ஆள்லாம் போய் கூட்டு யார வேணாலும் நீ கூட்டு வா.
நீங்க தான் ரவுடி மாதிரி இருக்கேன்டா. அவளாம் எங்க ஜெயில தப்பிச்சு வந்த மாதிரி இருக்கான்.
ஆமாடா ஆமாடா, நீ வந்து ஜாமீன் எடுக்க போறியா?
போடா.
போடா டேய், தமிழ்நாட்டுக்கு அவனுக்கு தெரியும்டா. போடா நீ மூடிட்டு போடா.
பரவாயில்ல. அந்த
ஏற்கனவே 4 கோடி படி ஜெயில இருந்து வந்தான், 15 கோடி
யோ நீ கேரு சும்மா.
அப்ப என்ன கொலை
ஏய் ஏய் கார்த்தி விடு கார்த்தி. ஏய் ஏய் விடு விடு,
அப்ப என்ன கொலை
யாரும் ஒண்ணும் போய் நான் உன்னை அடிச்சிருவேன்.
ஏய் விடுயா, வாயா தேக்கியா. சும்மா வா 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 வா.
வந்துருச்சு. உன்னாலதான் வந்து
போயிடுறா. அப்புறம்
ஏன் நமக்குள்ள அடிச்சுக்கிட்டு இருந்தா நல்லா இருக்காதுயா.
நான் போக மாட்டேன்.
ஏயா
ஏய் போயிடுறா.
அந்த பொண்ணு எனக்கு வேணும். அந்த பொண்ணு வேணும்.
நீ சாவடி வாங்க போற பாத்து.
ஒண்ணு ஷூட்டிங் முடிஞ்சா 6 மணிக்கு வரும். அவங்க வீட்டுக்கு போனா நீ கூட்டு போ. இங்க எங்களுக்கு தெரியாது அந்த புள்ள.
நான் கட்டிக்க போற பொண்ணு, நான் கட்டிக்க போற வேற ஒருத்தனோட பார்த்தா என்ன பண்ற?
ஏய் நீ கட்டிக்க போற பொண்ணுன்னா ஏன் ஷூட்டிங்ல வேற ஒருத்தர் தான் நடிப்பாங்க.
கட்டிய போற பொண்ணுங்கிறல பேர் சொல்றா, பேர் சொல்றா.
நான்
வேற சொல்லு, இல்ல போன்ல அந்த புள்ள நம்பர் காட்டு.
ஏய் இவங்க யாரு?
யாருடா எனக்கு கேட்க? நீ முதல்ல இங்க இருந்து போ.
அப்புறம் என்னடா போடா, அந்த சொல்லு இல்லடா, போடா வெளியே போடா.
எந்திரிச்சு டென்ஷன் ஏத்தாம போயிரு முதல்ல.
பேர் மட்டும் சொல்றா, பேர் சொல்றா.
அம்மா ஒழுங்கா
நானே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்டா.
வேற சொல்ல முடியாது,
பேர் சொல்றா, பொண்ணோட பேர் சொல்றா, சொல்றா சொல்றா. பேர் என்னடா சொல்றா?
பேர் சொல்ல முடியாது.
அப்புறம் என்ன?
மரியாதை பேச.
சார் கண்ட நாயெல்லாம் கண்டதை பேசும். நீங்க ஷார்ட் ஆரம்பிங்க சார். கண்ட நாய் எங்கேயோ போயிட்டு போகுது.
போலாம்ப்பா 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 போலாம் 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 போலாம்
ஐயா கேட்டியா? நாய் இருக்குல்ல உன்னைய லவ் பண்றப்ப சொல்லுமா?
தம்பி, அப்ப 2 வருஷம்
போலாம் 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 போலாம்
ஏதோ சொல்லிட்டு நீங்க கேட்க
போக சொல்லுங்க அப்பா.
போலாம்.
என்ன 2 வருஷம் லவ் பண்ணல?
அப்பா அவனை போ.
ஏ போ, உன்னை லவ் பண்ணலன்ட்டே போயிரு இங்க இருந்து.
ஏய் இந்தடா, போடா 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 போடா.
அதுக்கு நான் பதில் தெரியாம போக மாட்டேன்.
ஏய் போடா தம்பி போடா.
இல்ல, நான் உங்களை எழுத மாட்டேன்.
டேய் நேரம் ஆச்சுடா, போடா போடா. நீ ஏதாவது இருந்தாலும் சாயங்காலம் பேசிக்கிறா, போடா.
அதாவது நான் சொன்னேன் இல்லைங்க, ஷார்ட் பிலிம்லாம் நாங்கள் வரல, பெரிய படத்தை நடிச்சிருக்கோம் சொன்ன கேட்டீங்களா?
ஆனா இப்படி எல்லாம் சாவடிப்பாங்க எனக்கு தெரியுமா? இந்த பிள்ளை கூட்டிட்டு தானே இவ்வளவு பிரச்சனை.
பெரிய படமா இருந்தா எஸ்கார்ட்லாம் இருப்பாங்க, நாங்கள் பிரச்சாரம் நடிப்போமா?
ஏங்க அந்த பிள்ளைக்கு தெரியாதுங்கிறாங்க, அது பேராச்சும் சொல்லணும்ல.
ஏ உன்னால என் மானம் போகுது, தயவு செஞ்சு போயிரு.
சரி இப்ப நான் என்ன சொல்றேன்னா கார்த்தி, ரமேஸ்வரனையும் உன்னையும் என்னையும் அவன் கார்னர் பண்ணல, அந்த பிள்ளைய தான் கார்னர் பண்றான். அந்த பிள்ளை யாருன்னு உனக்கு எனக்கு தெரியாது, அவருக்கு தானே தெரியும்.
அவன் சரக்கு போட்டு வந்து ஏதோ ஒன்று பேசியிருக்கான்.
ஏ சரக்கா, நீங்க தான்டா சரக்கு அடிச்சிருக்கீங்க.
இங்க வந்து
ஆமா.
ஏய்
நீங்க 3 பேர் சேர்ந்து
தம்பி
என்னமோ பண்ணிருக்காங்க, நீ போடா.
மரியாதை மரியாதை பேசுன்ட்டு, மரியாதை பேசு, தொழில இருக்க மரியாதை பேசு.
உனக்கு என்னடா மரியாதை? நீ ஜெயில தப்பிச்சு வந்தவன்டா.
சொல்லிக்கிட்டு இருக்க அப்புறம் இது பண்ணிருக்கான். போ சொல்லுவான், போ சொல்ல, எல்லாத்தையும் நடிக்க போல போல போ சொல்லு.
தம்பி போடா, அவங்க போயிடுவாங்கடா.
அந்த பொண்ணு வரட்டும், நான் கிளம்புறேன்.
ஏய் நீலாம் எருமை மாடு மாதிரி இருக்க, ஏதாவது பண்ணுடா அவனை.
ஏய் போடா, அப்புறம் வாடா போடா. எப்பா நான் உங்ககிட்ட பேச கிடையாது, நீ கிளம்பு. நான் ரெண்டு.
தம்பி இல்ல இப்ப.